நம்ம ஜானகி உண்மையிலேயே இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம ஜானகி வந்து போயினா வேற என்னென்னமோ நினைச்சாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்தை பத்தி அவங்க கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கவே இல்லை. அதாவது நம்ம ரேவதியை பத்தின விஷயம் தான். நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதம் கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி சத்தியம் பண் சத்தியம் வாங்கினாங்க இல்லையா நம்ம ஜானகி. அதாவது இந்த மாதிரி தான் இந்த விஷயத்தை பத்தி நீ எப்பவும் கௌதம் கிட்ட சொல்லவே கூடாது, ரேவதி தான் அவனோட உண்மையான அம்மான்னு சொல்லிட்டு வந்து போயினா தெரியவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா. அந்த ஒரு காரணத்தினால வந்து போயினா இப்போ அதை முதல்ல நம்ம ஜானகி கிட்ட சொல்லணும். ஜானகி பெர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் வந்து போயினா கௌதம் கிட்ட சொல்லணும் அப்படின்ற ஒரு முடிவுல இருந்துட்டு இருக்காங்க. அதாவது அது முன்னாடி இப்போ வந்து போயினா ஜானகி கிட்ட சொல்றது ஓகே, ஆனா அதே சமயம் நான் வந்து போயினா என்ன நடந்தாலுமே நான் கௌதம் கிட்ட சொல்ல போறேன், எனக்கு வேற வழி தெரியல. அது மட்டும் இல்லாம ரேவதி அத்தை கடைசி ஆசையா இதை கேட்டிருக்காங்க. அவங்க உயிரோடு இருக்கும்போது தான் என்னால வந்து போயினா அவங்களோட எந்த ஆசையும் நிறைவேற்ற முடியல, ஆனா அவங்களோட கடைசி ஆசையான இந்த ஒரு ஆசையாச்சு நான் நிறைவேற்றியே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து போயினா சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ஜானகிக்கு இருந்துட்டு இதுல வந்து அதாவது ஜானகி சொல்றதை கேட்டு நம்ம இலக்கியாவும் பயங்கர ஷாக் ஆக போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கவே இல்லை. அவர் இப்போ கூடவே வந்து போயினா ரேவதி தன்னோட அம்மாவா இருப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து போயினா அவரோட மனசுக்குள்ள இருந்ததே கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை வந்து போயினா இவங்க நமக்கு அம்மாவா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்ற மாதிரி என்ன வேணா வந்து போயினா வந்திருக்கலாம். இப்படி இருக்கும்போது நம்ம கௌதம் இருந்துட்டு அதாவது இலக்கியா இருந்துட்டு அதாவது அவங்க வந்து கேட்குறாங்க கௌதம் இந்த மாதிரி தான் என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன், கோவிலுக்கு வந்ததுக்கு அப்புறமா சொல்றேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன், எங்க இலக்கியா ஒண்ணுமே சொல்லலையே அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் நான் முதல்ல வந்து போயினா இவங்க கிட்ட விஷயத்த வந்து சொல்றேன். அதாவது என்ன விஷயம் ஏது விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அத்தை கிட்ட வந்து சொல்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு ஜானகியை தனியாக கூப்பிட்டு வந்து போயினா விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதாவது அத்தை நான் வந்து இப்போ என்ன இப்படி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, ரேவதி அத்தை அவங்களோட நிலைமை வந்து இப்போ என்ன இப்போ ரொம்பவே மோசமாக போயிட்டு இருக்கு, அவங்க ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க, அவங்களுக்கு பிளட் கேன்சர், அவங்க எப்போ வேணாலும் சாகலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இதை கேட்ட உடனே வந்து இப்போ என்ன என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு நம்ம ஜானகிக்கு சுத்தமாகவே புரியல. ஏன்னா இந்த இடத்துல வந்து இப்போ என்ன அவங்க யோசிச்சு தான் ஆகணும். என்னதான் வந்து இதுக்கு முன்னாடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன பயங்கரமாக சண்டை போட்டிருந்தாலுமே கூட இப்போ வந்து இப்போ என்ன யோசிச்சு தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்த உங்ககிட்ட என்கிட்ட அதாவது என்னால் எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அதே மாதிரி ரேவதி அத்தை இருந்துட்டு கடைசி ஆசையாக வந்து இப்போ என்ன இந்த ஆசையை தான் சொல்லியிருக்காங்க. என்னை என்ன பண்ண சொல்றீங்க, நீங்க முடியும்னு சொல்லிட்டு அதாவது சொல்லுன்னு சொல்லிட்டு வந்து சொன்னாலும் சரி, இல்லை சொல்லாதன்னு சொல்லிட்டு வந்து சொன்னாலும் சரி, நான் கௌதம் கிட்ட உண்மையை சொல்ல தான் போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இலக்கியா நீ வந்து இப்போ என்ன நீ சொல்ல வேணாம், நானே கௌதம் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடுறேன். ஏன்னா நான் தான் இதில் மிகப்பெரிய தப்பு பண்ணியிருக்கேன், இதனால உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அதாவது நான் முன்னாடி வந்து இப்போ நான் ரேவதியை வந்து வேணாம் அப்படி இப்படின்ற மாதிரி எல்லாமே நினச்சேன், எல்லாமே ஓகே தான். ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் கௌதம் வந்து இப்போ என்ன அதாவது ரேவதி வந்துட்டு உயிரோடு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சேன். ஆனால் ரேவதி வந்து இப்போ என்ன இப்படி அல்பாயுசுல போவா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. கௌதம் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்றது தான் சரி, இப்போ கூட சொல்லாம இருந்தா வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே வந்து இப்போ என்ன சொல்லிடுறாங்க ரெண்டு பேருமா சேர்ந்துக்கிட்டு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம ஜானகிக்கு விஷயம் தெரிஞ்சா இந்த விஷயத்தை பத்தி கௌதம் கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்களா, இல்லை அப்படின்னா சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.